Bigg Boss season two பற்றி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாமே நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ Bigg Boss சீசன் டூவில் யாஷிகா ஆனந்த், மகத் இவங்க ரெண்டு பேரும் அடித்த லூட்டியை நம்ம யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ எப்போ பார்த்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் காமிச்சா ஒன்று கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க, இல்லை ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்துட்டு உரசி உரசி வந்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் நடந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட சென்சார் போர்டே வந்துட்டு இந்த சீன்லாம் கட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே நடந்துக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் கூட வந்துட்டு குழந்தைங்களை இவங்க வந்த சீன்ஸ் எதையுமே பார்க்க விடலை அப்படின்ற அளவுக்கு தான் போச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக க்ளோஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா கமல் சார் கொஞ்சம் கண்டிச்சு, Bigg Boss கொஞ்சம் கண்டிச்சு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கொஞ்சம் விலகியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மகத்துக்கு வெளியே லவ்வர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் வந்துட்டு யாஷிகா அப்படி பண்ணதான் வந்துட்டு ரொம்பவே கடுப்பு. ஸோ ஒரு கட்டத்தில் வந்துட்டு நம்முடைய மகத் ஆமாம் யாஷிகா மேலே எனக்கு லவ் ஆஃபர் வந்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு லவ்வரோட காலில் விழுந்து சரண்டர் ஆயிட்டார் நம்மளுடைய மகத். யாஷிகா அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் தற்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகத் மற்றும் நம்ம யாஷிகா ஆனந்த் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எங்கே போனாலும் ஒன்றா போகிறது. அவ்வளோ எதுக்குங்க, விஜய் டிவிலேயே இன்னொரு ஷோவில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா கலந்துக்கிட்டாங்க. ஜட்ஜாவும் ஒன்றா போகிறாங்க, பார்ட்டிசிபேஷனாகவும் ஒன்றா போகிறாங்க. அதே மாதிரி தற்போது வெளியெல்லாம் கூட வந்துட்டு ஒன்றாவே வந்துட்டு வண்டி எடுத்துட்டு ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதனால வந்துட்டு செம்ம கடுப்பாயிருக்காங்க மக்களும் நம்ம மகாத்துடைய லவ்வரும். ஏற்கனவே வந்துட்டு அவ கூட கொஞ்சம் தள்ளி இருக்க சொன்னேன், ஆனால் இன்னும் பயங்கரமாக வந்துட்டு க்ளோஸாக தான் இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு மகத்துடைய லவ்வர் வந்துட்டு செம்ம காண்டில் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகத் என்ன சொல்றான்னா, என்னையா பண்றது, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா சேர்ந்து ரெண்டு படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்கோம், ஸோ வேற வழி கிடையாது, ஒன்றா தானே இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வந்துட்டு இருக்காராம். இதனால இவருடைய லவ்வே வந்துட்டு கிட்டத்தட்ட பிரிஞ்சு போற அளவுக்கு வந்துட்டு பிரச்சனைகள்லாம் உருவாகி வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்துட்டு மகத் மற்றும் யாஷிகா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புகைப்படம் வெளியே வந்துச்சு. ஆனா அது வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து நடிக்கிற ஒரு படத்துடைய புகைப்படம், அதாவது படத்துடைய ஆரம்பத்தின் புகைப்படம் அப்படின்றதும் தெரிய வந்துச்சுங்க. இருந்தாலும் மகத்தோட லவ்வர் வந்துட்டு கொஞ்சம் காண்டில் தான் வந்து வந்துட்டு இருக்காங்களாம். மகத்தோட லவ்வர் மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா அடிக்கிற லூட்டியை பார்த்து இப்போ வரைக்கும் மக்களும் வந்துட்டு கொஞ்சம் வைத்தறிஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.